இந்த காட்சியை பாருங்கள் என் உடன் பிறந்தார்களே, பனிரெண்டு நம் உடன் பிறந்தார்களே, நம் அண்ணன் தம்பிகளை ஒரே சங்கிலியில் பூட்டி இழுத்து கொண்டு போய் எவ்வளவு அவமதிக்கிறான் என்பதை நீங்கள் பாருங்கள். எவ்வளவு பனிரெண்டு பேரை இங்கே பாருங்கள், மொட்டை அடிக்கிறான், மொட்டை அடிக்கிறான். இந்த மொட்டை அடிப்பது எனக்கல்ல அவமானம், இந்த நாட்டை ஆள்கிற தலைவர்களுக்கு அவமானம், இந்த இனத்திற்கு அவமானம், இந்த நாட்டை ஆளுகிற பிரதமர் முதல்வர்களுக்கு ஏற்படுத்திய அவமானம். உன் நாட்டின் குடிமகனை இன்னொரு நாடு தலைமுறை மடியை தலைமுடியை வலித்து அவமதிக்குது என்றால் அது உங்களுக்கான அவமதிப்பு இல்லையா? இந்த நாட்டுக்கான அவமதிப்பு இல்லையா? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திங்க. இந்த படகை பறித்து கொண்டு போய் பல லட்சக்கணக்கான அந்த விலை மதிப்புள்ள அந்த படகை பறித்து கொண்டு, என் மக்களின் வாழ்வாதாரமாக இருக்கிற அந்த படகை பறித்து கொண்டு போய் அரசுடைமாக்கி ஏலம் விடுகிறது சிங்கள அரசு. இன்னும் எத்தனை காலத்திற்கு எங்களை சிறைபிடித்து எல்லை தாண்டி வருகிறான், எல்லை தாண்டி வருகிறான். ஏதோ மீனவர்கள் எம் இன சொந்தங்கள் சிங்களர்கள் கடற்பரப்பில் மீனை திருட வந்தது போல திரும்ப திரும்ப அந்த குற்றச்சாட்டை வைத்து எங்களை சிறைபிடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இது இந்திய கடற்படை. இங்கே பாருங்கள், இது சென்னை மெரினா கடற்கரையில் இந்த விண்வெளியில் வித்தை காட்டுகிறது இந்திய ராணுவம். தன்னுடைய வானூர்தி வலிமையை காட்டுது, விண்படை வலிமையை அப்படியே குட்டிக்காரன் அடிக்குது, வித்தை காட்டுது. இதையெல்லாம் பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை கடலுக்குள்ள காட்டியிருந்தால் சிங்களன் எங்களை தொட பயந்திருப்பான். இந்த இந்த விண்வெளி வித்தையில பதினஞ்சு பேர் செத்து போனான். அந்த செத்தவனுக்கு ஒத்த ரூபா காசு கொடுக்கல. புரியுதா? இந்த வித்தையை பாரு எப்படி டைவ் அடிக்குதுன்னு பாரு. டேய் பாரு, அடிக்குது பாரு. இதெல்லாம் நல்லா காட்டும்டா. எப்படி வித்தை காட்டுது பாரு. எப்படி இவ்வளவு இவ்வளவு வலிமையை வச்சுக்கிட்டு சொந்த நாட்டு மக்களை அவன் கைது பண்றான், சிறை பிடிக்கிறான், வேடிக்கை பார்க்குது. எப்படி? அப்போ குரங்கணியில தீ பிடிச்சி செத்தான் இந்த வித்தக்காரன் வரல. இங்க பாரு, ஓகி புயல்ல மிதக்கிறவன் யாருன்னு வர்றா, இருநூறு பேர் செத்து மிதந்தோம், காப்பாத்த வரல இந்த கடற்படை. செத்து போன பிணத்தை அதை எடுத்து கொடு, நாங்க எங்க முறைப்படி மரியாதையோட அடக்கம் பண்ணிக்கிறோம். அப்ப வரல, அப்பவும் வரல. ஏன்? செத்தவன் தமிழன் வரல. இப்ப எனக்கு என்ன வழி இருக்கு கடைசியா? என் கடலை, இந்த கப்பல் நிக்குதுடா, என் கலை கடலை காப்பாத்த அல்ல, என் கடலோடி மக்களை, என் மீனவ மக்களை காப்பாத்த அல்ல. நீ நன்றாக தெரிந்து கொள், எண்ணூத்தி நாற்பது மீனவன் கொல்லப்பட்டிருக்கான், இத்தனை பேர் சிறைபிடிக்கப்பட்டிருக்கான். ஒரே ஒரு மகன் எங்கள் தலைவன் தமிழீழ மண்ணிலே தன் படையோடு நிற்கிற போது ஒரு மீனவனை சிங்களம் தொடல.
அப்ப யார்? என் இனத்தின் குல தெய்வமடா என் தலைவன் பிரபாகரன், என் இனத்தின் காவல் அரண், காவல் தெய்வம் என்பதை தமிழ் இளம் தலைமுறைன்னு புரிஞ்சுக்கணும். இப்ப அவன் இல்ல, தொட்டு தொட்டு பாக்குறான், எழுதி வச்சுக்க அவன் பிள்ளை இங்க நிக்கிற ஒரு நாள் இதே ஆட்டத்தை நான் காட்டுவேன் உனக்கு, இதே ஆட்டத்தை நான் காட்டுவேன். தம்பி போடு, என்னாச்சு? போடாடே போடா, போடு போடு. இங்க பாரா, உன் உன் உடன் பிறந்தானுக்கு நீ பெற்ற பிள்ளைக்கு எனக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு, என்னுடைய ராணுவம் என்னை காப்பாத்தல, என் மக்களை என் கடலை காப்பாத்தல. நீ கோஸ்ட் கார்டுன்னு போட்ட அது வேஸ்ட் கார்டு ஆயிடுச்சு. உன்னுடைய ரோந்து படை, உன்னுடைய கடலோர காவல் படையெல்லாம் பத்தல. இப்ப பிரபாகர மகன் என்ன செய்யறேன்? neithal padai என்ற ஒன்றை காட்டுறேன். பாடுற neithal padai பாத்துக்க, இந்த neithal padai காட்டுறேன். இந்த neithal padai எல்லாம் சொல்லுவான், ஏ என்ன நெய்தல் படுறேன்னு. டேய் அங்கிட்டு போடா, நீ ஆத்தால பையன் அக்கா தங்கச்சி சாகிறத தாலி இருக்கிறத வேடிக்கை பார்த்த, நான் வந்திருக்கிறது என் அக்கா தங்கச்சி தாலி இருக்கிறது இல்ல, தாலி அறுத்தவன் தலைய இருக்க வர்றேன். நீ இந்த சேத்த மயிரெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க. இங்க பாரு, இங்க பாரு, neithal padai காட்டுறேன். பலாயிரக்கணக்கில் மீனவர்களை எடுக்கிறேன். எங்க வேற யாருக்கும் வேலை இல்ல. நெய்தல் படையிலே மீனவர்களுக்கு கல்வி தகுதியெல்லாம் கேட்கல, படகோட்ட தெரியுமா, நீச்சல் தெரியுமா, வா படைக்கு பயிற்சி கொடுக்குறோம். எப்படி உலகத்தில் சிறந்த பயிற்சி கொடுக்குறோம். கருவியை கையில கொடுக்குறோம். போடா மீனை பின்னாடியே போடா, அவன் தொட்டா தூக்குடா தூக்குடா தூக்குடா. பாரா, சர்வதேச பிரச்சனையா மாத்திரண்டா. இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து கத்துற மகனை யாரும் கணக்கில் எடுக்கல. கூண்டுக்குள் இருந்து இந்த சேவல் கூவுவதால் நீ கணக்கில் எடுக்கல. விரைவிலே கூரை மேல ஏறி கூவுவேன், உலகம் என்னை திரும்பி பார்க்கும். இதே பிரச்சனைக்கு எனக்கிட்ட பேச நீ வருவ, நான் வர வைப்பேன். இல்ல நான் பிரபாகரன் மகன்ல, நீ எழுதி வச்சுக்க. நீ நீ பாரு, நீ இது பாரு பாரு, உனக்கு ஒரு திமிர் வரணும். டேய், ஒரு நாள் உண்மையிலே ஏய் யார் தெரியுமாடா, நம்ம உலகத்தின் முதல் கடற்படை கண்ட அரசேந்திர சோழனின் பேரனும் பேத்திகளும்டா.
கடல் படை கண்ட பெருமாவீரன் பிரபாகரனின் பிள்ளைகள். ஏய், இன்னைக்கு தாண்டா அது இந்திய பெருங்கடல் வாங்கிப்புன்றா, அது சோழன் லேகடா. படகோட்டி விளையாடிட்டு இருந்திருக்காண்டா நம்ம பாட்டன் அரசேந்திரன், அவன் பிள்ளைகள்டா நம்ம. கட்டம்டா நெய்தல் படைய.